வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். College T R B Tamil free model test unit ஒன்றுலேருந்து யூனிட்டு பத்து வரைக்கும் கிட்டத்தட்ட ஃபுல் டெஸ்ட்டு. ஆக்சுவலாக உங்களுக்கு காலேஜ் டிஆர்பிக்கு டிசம்பர் இருபதாம் தேதி வந்து உங்களுக்கு வந்து ரிட்டன் டெஸ்ட்டு நடத்த போகிறாங்க. நாங்கள் நடத்தக்கூடியது அப்ஜெக்டிவ் டைப் டெஸ்ட்டு, வெறும் தமிழில். ஆக்சுவலாக காலேஜ் டிஆர்பியில் உங்களுக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க. நாங்கள் ஒரு டெஸ்ட்டில் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸு பதினஞ்சாந்தேதி ஒன்று இருபத்தி ரெண்டு ஒன் வீக் கழிச்சு எவ்ரி சாட்டர்டே ரெண்டு டெஸ்ட்டு வந்து ஃப்ரீயாகவே வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம். ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து உங்களுக்கு காலேஜ் டிஆர்பி ஸ்டாண்டர்டு மாதிரி தான் இருக்கும். அதனால் இங்கே பாருங்கள், நாங்கள் தமிழ் அமுதா அப்படின்னு ஃப்ரீ வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் வந்து ரெண்டு டெஸ்ட்டு நடத்துகிறோம். அந்த இன்வைட் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு டெஸ்ட்டு நீங்கள் ஃப்ரீயாக வந்து எழுதலாம். இந்த டெஸ்ட்டு எல்லாமே வந்து கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்டு தான் சார். இந்த பிடிஎஃபாக இருக்காது. அந்த டெஸ்ட்டு வந்து கூகுள் ஃபார்ம்னா ஆக்சுவலாக நீங்கள் இரநூறு கொஸ்டின் எழுதி முடிச்சுட்டு சப்மிட் பண்ணும்போது உங்களுக்கே உங்களுடைய மார்க்கு தெரியும். இரநூறுக்கு நூற்றி எழுபதா நூற்றம்பதா அப்படின்னு வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். எங்களுக்கும் தெரியும். இந்த டெஸ்ட்டு முடிச்சுட்டு இது வந்து ஒரு கான்டெஸ்ட் மாதிரி தான், அதாவது போட்டி மாதிரி தான். ஃப்ரீ மாடல் டெஸ்ட்டு வந்து ஒரு கான்டெஸ்ட்டு, ஒரு போட்டி. கே கிட்டத்தட்ட எங்ககிட்ட இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, அவுட் சைடில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு எல்லாம் சேர்ந்து எழுதும்போது உங்களுடைய குவாலிட்டி, உங்களுடைய ஸ்டாண்டர்ட், உங்களுடைய வேல்யூ என்ன அப்படின்னு இந்த டெஸ்ட்டு மூலமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதனால் இந்த இதை வந்து நீங்கள் வந்து ஒரு சவாலாக எடுத்து நீங்கள் வந்து எழுதி பாருங்கள். அதே மாதிரி வந்து இந்த இயர் வந்து நாங்கள் பெய்டு டெஸ்ட் பேட்ச், அதாவது கட்டணத்துடன் கூடிய பயிற்சி இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து தொடங்குகிறோம். இது வந்து யூனிட் ஒன்றுலேருந்து யூனிட்டு பத்து இதே மாதிரி தான் ஒவ்வொரு யூனிட்லேயும் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒம்பது, முப் இது ஒன்றாந்தேதின்னு வரிசையாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பத்து நாள் வந்து டெஸ்ட்டு வைப்போம். அதுக்கு வந்து ஃபீஸ் வந்து உண்டு. இந்த ரெண்டு டெஸ்ட்டும் எழுதி பார்த்துட்டு எங்களுடைய டெஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. இது வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
எங்களை எங்களுடைய எங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலே நீங்கள் யூடியூப்பில் காலேஜ் டிஆர்பிங்கிற தலைப்பில் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வீடியோ போட்டிருக்கேன். இது வரைக்கும் நாங்கள் அஞ்சு தடவை ஸ்டேட் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கோம். டிஎன்பிஎஸ்சியில் ஒரு மூணு தடவை, யூஜிடிஆர்பியில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு, இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்தது தான் யூஜிடிஆர்பி. சமீபத்தில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தமிழ் வளர்ச்சித்துறையிலையும் மாநில அளவில் முதல் மதிப்பெண்ணை எங்களுடைய ஸ்டூடெண்ட் வந்து பெற்றிருக்காங்க. இது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு கண்டிப்பாக வழிகாட்டும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.